ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், அதிக பொருட்செலவில் எடுக்கப்பட்ட எம்.ஜி.ஆரின் 5 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். mgr நடித்த பல படங்கள் அதிக பொருட்செலவில் எடுத்திருந்தாலும், குறிப்பாக அதிக பொருட்செலவில் எடுக்கப்பட்ட முதல் 5 படங்களை பற்றின தகவலை தான் இப்பொழுது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக அலிபாபாவும் 40 திருடர்களும். இந்த படம் 1956இல் வெளிவந்தது. இந்த படத்தை தயாரித்த நிறுவனம் மாடர்ன் தியேட்டர்ஸ். PR Sundaram தான் இந்த படத்தை இயக்கினார். இந்த படம் அரபு நாட்டு கதை அம்சத்தை தழுவி எடுக்கப்பட்டது. இந்த படத்தை அந்த நேரத்தில் நிறைய செலவு செய்து எடுத்தார்கள். மேலும் முதன் முதலாக கேவா கலர், அதாவது சிவப்பு கலரில் தமிழ் படமாகவும் எடுக்கப்பட்ட படமாக இந்த படம் அமைந்தது. நல்ல வெற்றி பெற்ற படம். அடுத்து இரண்டாவதாக நாடோடி மன்னன் 1958இல் வெளிவந்தது. இந்த படத்தை mgr தயாரித்து இயக்கியிருந்தார். இந்த படத்திற்காக mgr தன்னிடமிருந்த எல்லா பணத்தையும் செலவழித்து காணாததற்கு வெளியில் நிறைய கடன் வாங்கி செலவு செய்து எடுத்தார். இந்த படம் மிக பெரும் வெற்றி பெற்றது. இந்த படம் பாதி கருப்பு வெள்ளையாகவும் பாதி கலரிலும் எடுக்கப்பட்டது. அடுத்து மூன்றாவதாக அன்பேவா 1966இல் வெளிவந்த படம். AVM நிறுவனம் தயாரித்த ஒரே படம். AC Tirulokchandar இயக்கிய ஒரே படம். இந்த படத்திற்கு AVM நிறுவனத்தார் நிறைய செலவு செய்து பொழுதுபோக்கு படமாக எடுத்தார்கள். சிம்லாவில் வெளிப்புற காட்சிகள் நிறைய எடுக்கப்பட்டன. பாடல் காட்சிகளுக்காக நிறைய செலவு செய்யப்பட்டு எடுக்கப்பட்ட படம். இந்த படமும் நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து நான்காவதாக அடிமைப்பெண் 1969இல் வெளிவந்த படம். mgr தயாரித்த படம். கே. சங்கர் இயக்கிய படம். இந்த படத்திற்காக mgr நிறைய செலவு செய்து எடுத்தார். காட்சிகள் அமைப்புக்காக நிறைய செலவு செய்தார். பாடல் காட்சிகளுக்காகவும் நிறைய செலவு செய்தார். நிறைய நடிகர்கள் நடித்த படமும் கூட. எம்.ஜி.ஆரும் ஜெயலலிதாவும் இரட்டை வேடத்தில் நடித்த படம். இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்ற படமாகும். அடுத்த ஐந்தாவதாக உலகம் சுற்றும் வாலிபன் 1973இல் வெளிவந்த படம். இந்த படத்தை mgr தயாரித்து இயக்கியிருந்தார். இந்த படம் முழுக்க முழுக்க வெளிநாடுகளில் எடுக்கப்பட்டது. நிறைய பாடல்கள் அமைந்த படம். நிறைய செலவு செய்து எடுக்கப்பட்ட படம். நிறைய நடிகர் நடிகைகளை போட்டு எடுத்த படம். நீண்ட நாள் தயாரிப்பில் இருந்த படம்.
இந்த படம் மிக பெரும் வெற்றி பெற்றது. mgr படத்திலேயே மிக அதிக நாட்கள் ஓடிய முதலாவது படம் உலகம் சுற்றும் வாலிபன். இந்த 5 படங்களும் mgr நடித்து அதிக பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படமாகும். மேலும் மதுரை வீரன், எங்க வீட்டு பிள்ளை, குடியிருந்த கோயில், மாட்டுக்கார வேலன், ரிக்ஷாக்காரன், நீரும் நெருப்பும், இதயக்கனி, நம்நாடு போன்ற படங்களும் நிறைய செலவு செய்து எடுக்கப்பட்ட படங்கள் தான். சரி வர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.